ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ காலம் கடந்து விட்டதே என கலங்காதே. உன் வாழ்க்கையில் நீ மிக பெரிய மாற்றத்தை அடையப் போகிறாய். நிறைவான மன நிம்மதியை நீ பெறப்போகிறாய். அப்படி இருக்கும் சூழ்நிலையில் நீ எதற்காக இப்போது தேவையில்லாமல் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய்? சூழ்நிலைக்கு தகுந்தபடி வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதுதான் வெற்றிகரமான வாழ்க்கையின் பூரணமான ரகசியம். இந்த உண்மையை உணர்ந்தவர்கள் வாழ்வில் வெற்றி பெறுவார்கள், அது நிச்சயம். வெற்றி பாதையில் பயணிக்க விரும்புபவர் கடைபிடிக்க வேண்டிய முக்கியமான அம்சமும் கூட. தெளிந்த நீரோடை போல மனது தெளிவாக இருக்க வேண்டுமானால் சில அடிப்படை கொள்கைகளை கட்டாயம் கடைபிடிக்க வேண்டியதும் இருக்கிறது. அதில் மிக முக்கியமானது ஒன்று என்ன தெரியுமா? இருப்பதை எண்ணி மகிழ்வுறாமல் இல்லாததை எண்ணி ஏக்கம் கொள்வதுதான். ஆம், வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்தால்தான் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று எண்ணினால் இந்த பிறவியில் அது சாத்தியமே கிடையாது. காரணம் குறையில்லாத மனித வாழ்க்கை என்பது இதுவரை இல்லை என்பதுதான் சத்தியம், சத்தியமான உண்மை. உன் மகிழ்வான பொழுதுகளை முழுவதுமாக கெடுக்கக்கூடிய வல்லமை பெற்றது அது. உன்னிடம் இல்லாத ஒன்றை எண்ணி ஏக்கம் கொண்டு நிம்மதியை தொலைப்பதுதான். ஏன் உனக்கு இது? இருப்பதை வைத்து நீ மகிழ்ச்சியாக இரேன். மகிழ்ச்சி என்பது என்றுமே இன்னொருவரால் வரக்கூடியது அல்ல. மகிழ்ச்சியோ துக்கமோ இதில் எதை நீ தேர்ந்தெடுக்கப் போகிறாய் என்பது உன்னிடம் உள்ளது மட்டும்தான், உன்னிடம்தான் இருக்கிறது. மகிழ்ச்சி என்பது உன் கையில் இருக்கிறது. அதற்கு முதல் படியாக உன்னுடைய வேலைகளை கட்டுக்குள் கொண்டு வர வேண்டியது மிக மிக அவசியம். அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டும் இடமளிக்கட்டும் உங்களுடைய ஆசைகள். இந்த எண்ணத்தில் உறுதியாக இருக்க வேண்டியது மிக அவசியம். இதற்கான அர்த்தம் மனித வாழ்க்கைக்கு இது மட்டும் போதும் என்பதில்லை. உயிர் வாழ தேவையான அடிப்படை வசதி கிடைத்துவிட்டால் மேற்கொண்டு நாம் பெறும் ஒவ்வொன்றும் நாம் மகிழ்ச்சி கணக்கில் கூட்டிக் கொண்டே போனால் வெற்றிக்கான பாதை நம் முன் பறந்து விரிந்து வரும். நல்ல எண்ணங்களுடனான சேவைகள் நல்ல வாழ்த்துக்களை பெற்றுத்தரும். அதை அனுபவிக்க பழகிவிட்டால் உன் மகிழ்ச்சி வெகு விரைவில் பல மடங்காக கூடிவிடும். உன் பிரச்சனைகளை தள்ளி நின்று பார்க்கும்போது அது மிக சாதாரணமாகத்தான் தெரியும். அப்படிதான் நீ பார்க்க வேண்டும். அதற்கான தீர்வு காண்பதும் எளிதாகிவிடும். நான் மகிழ்ச்சி அடைய என்ன இருக்கிறது? குழந்தையின் மழலை, மலர்களின் மனம், அழகு, இயற்கையின் இனிமை, பறவைகளின் கானம், இப்படி ரசித்து மகிழ எத்தனையோ இருக்கிறதே. பெற்ற சிறிய வெற்றியையும் மனம் மகிழ்ந்து கொண்டாட பழகினாலே உற்சாகம் தானாக வரும். அடுத்த வெற்றிக்கும் அது அச்சாரமாக இருக்கும். ஒவ்வொரு சிறிய வெற்றியும் ஒரு ஆசீர்வாதம். எனவே நீ கவலை கொள்ளாதே, நம்பிக்கையோடு செயல்படு. நீ எடுக்கும் எல்லா முயற்சியுமே நிச்சயமாக வெற்றி பெறும். அப்பா நான் இருக்கிறேன்.